ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஏழு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு துதியை. நட்சத்திரம் உத்திராடம் காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை, பின்பு திருவோணம். யோகம் விஷ்கம்பம் இரவு எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு பிரீத்தி. கரணம் கௌளவம் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு தைதுல கரணம் பிற்பகல் மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு கரசை. இன்று சித்த யோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசிரீஷம் காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.